கர்நாடகா குஷால் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவரது மனைவி மல்லிகா, 2 குழந்தைகள் உள்ளனர். 2020இல் மல்லிகா காணாமல் போன நிலையில் போலீசில் புகார் அளித்துள்ளனர். தொடர்ந்து 7 மாதங்களுக்கு பின் எலும்புக்கூடு ஒன்றை காண்பித்து அடையாளம் காணக்கூடிய நிலையில் எலும்புக்கூடுக்கு அருகே மனைவியின் செருப்பு இருந்ததால் அவரது மனைவிதான் என்று உறுதி செய்தார். இதனையடுத்து மனைவியை கொலை செய்ததாக சுரேஷ் கைது செய்யப்பட்டார். பின் DNA பரிசோதனையில் அது மல்லிகாவின் எலும்புக்கூடு இல்லை என்பது தெரிய வந்ததை அடுத்து அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் மடிக்கேரி பகுதியில் மல்லிகா வேறொருவருடன் தேநீர் அருந்திக் கொண்டிருந்ததை சுரேஷ் பார்த்துள்ளார். உடனடியாக போலீசுக்கு தகவல் அளித்ததில் மல்லிகாவிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் மல்லிகா காதலரான வேறு ஒரு நபருடன் 5 ஆண்டுகளாக வாழ்ந்து வந்தது தெரிய வந்தது. தற்போது மல்லிகாவை மகளிர் இல்லத்திற்கு அழைத்து செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.